சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கக்கூடிய முக்கியமான சில பொருட்களை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ அதில் என்னென்னங்கிறத ஒவ்வொரு நாளும் நான் இங்கே கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம போட வீடியோவோட அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன அப்படின்னா, இது பாருங்கள், நம்ம ஒரு சின்ன பவுலில் ஃபஸ்ட்டு நம்ம கல்லுப்பு, இது வெள்ளையாக இருக்கலாம் அல்லது சிவப்பு வெள்ளையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் வாங்கி வச்சுருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கல்லுப்பு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து ஒரு 6-7 எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் சேர்த்திருக்கிறேன். இந்த மாதிரி வைக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல பாசிட்டிவிட்டி இருக்கும், எதிர்மறையான எண்ணங்கள் கொஞ்சம் குறையும், தேவையில்லாத பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க.